Let the world hear his word.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆதியாகமம் முதல் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டு வரை இங்கிலாந்தில் முப்பது ஆண்டு காலம் நடந்த யுத்தத்தில் ஸ்வீடன் நாட்டு மன்னன் குஸ்டாவஸ் அடால்பஸ் கொல்லப்பட்டார். ஆனால் அவருடைய படை மாபெரும் வெற்றியை பெற்றது. ஸ்வீடனுக்கு வெற்றி கிடைத்தாலும் அங்கு மாபெரும் துக்கம் ஏற்பட்டது. அரசு அதிகாரிகள் ஒன்றிணைந்து ஸ்வீடன் நாட்டுக்கு ஒரு மன்னனை ஏற்படுத்தும் முயற்சியில் இறங்கினார்கள். சிலர் சொன்னார்கள், இந்த ஸ்வீடன் நாட்டை குடியரசு நாடாக மாற்ற வேண்டும் என்று. வேறு சிலரோ, நம் மன்னனுடைய கிரீடம் அவருக்கு உறவினரான போலந்து நாட்டு மன்னனுக்கு வைக்கப்பட்டு அவரையே ஸ்வீடனுக்கு மன்னனாக்க வேண்டும் என்றார்கள். இவ்வாறு அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது ஸ்வீடன் நாட்டு சான்சலர் எழுந்தார். ஸ்வீடன் நாட்டை குடியரசு நாடாகவும் மாற்ற வேண்டாம், போலந்து நாட்டு மன்னனையும் நம் நாட்டுக்கு மன்னனாக மாற்ற வேண்டாம். ஏனென்றால் மகா குஸ்டபஸுக்கு அவருடைய சொந்த வாரிசே இருக்கிறது. அவருடைய ஆறு வயது மகள் இருக்கிறாள், அவளையே அரசியாக்கி விடலாம் என்றார். ஆனால் சிலரோ, அப்படியா, அரசனுக்கு ஆறு வயது குழந்தை இருப்பதே எங்களுக்கு தெரியாதே என்று அந்த கருத்தை மறுத்து பேசினார்கள். அதற்கு சான்சலர், இதோ கொஞ்சம் பொறுங்கள், நான் அவளை கொண்டு வந்து உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி மன்னனின் ஆறு வயது குழந்தை கிறிஸ்டினாவை தூக்கி கொண்டு வந்து சிங்காசனத்திலே உட்கார வைத்தார். ராஜாவுக்கு சொந்த வாரிசு இருக்கிறதா என்ற சந்தேகத்தை கிளப்பியவர் சற்று முன்பாக சென்றார். சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த கிறிஸ்டினாவை வெறிக்க வெறிக்க பார்த்தார். பின்பு அங்கு கூடியிருந்தவர்கள் பக்கம் திரும்பி, அவளுடைய மூக்கை பாருங்கள், கண்களை பாருங்கள், அவளுடைய நாடியை பாருங்கள். இந்த சிறுமியின் முகத்தில் நான் மகா குஸ்டவஸை பார்க்கிறேன். மன்னனை அச்செடுத்து வார்த்ததைப் போல இருக்கிறாள். அவள் நிச்சயமாக நம் மன்னனின் குழந்தைதான் என்றார். இதை கேட்டதும் அனைவரும் கிறிஸ்டினா ஸ்வீடனின் அரசி என்று மகா ஆரவாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, பிள்ளைகள் தங்கள் தகப்பனின் சாயலை பிரதிபலிப்பதைப் போல நாம் தேவனின் பிள்ளைகளாய் இருந்தால் அவருடைய சாயல் நம்மில் தெரிய வேண்டும். அவரைப் போலவும் அவருடைய தன்மைகளுடனும் இருப்பதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சாது சுந்தர் சிங் ஒரு முறை ஒரு வீட்டிற்கு சென்றார். அந்த வீட்டில் இருந்த ஒரு சிறுமி வாசலில் நின்ற சுந்தர் சிங்கை பார்த்துவிட்டு, அம்மா, இயேசு நம் வீட்டுக்கு வந்திருக்கிறார் என்றாள். ஆம், சாது சுந்தர் சிங்குக்கு இயேசு கிறிஸ்துவோடு இருந்த நெருங்கிய தொடர்பு அவருடைய முகத்தில் ஒரு பேரொளியை கொடுத்தது. அவருடைய கண்களிலிருந்து ஒரு தெய்வீக அன்பு அம்பு போல பாய்ந்தது. அவருடைய தன்மைகளும் இயேசுவை போல மாறியது. மோசே தேவனோடு இரவும் பகலும் நாற்பது நாட்கள் சீனாய் மலையிலே சஞ்சரித்த போது அவருடைய முகம் பிரகாசமடைந்தது. அதை அவர் அறிந்திருக்கவில்லை. ஜனங்கள் சொன்ன பிறகுதான் தன் முகத்தில் தெரிந்த பிரகாசத்திற்கான காரணத்தை அவர் அறிந்து கொண்டார்.
ஆம் பிரியமானவர்களே, உலக பிரகாரமான தன் தகப்பனை பிள்ளைகள் ஒத்து இருப்பதை போல தேவனால் பிறந்த நமக்குள் தேவனுடைய வித்து இருக்கிறது. ஆகவே அவர் பாவமற்ற பரிசுத்தராய் இருப்பது போல நாமும் இருக்க வேண்டும். அவர் ஒளியில் இருப்பதை போல நாமும் ஒளியில் நடக்க வேண்டும். அவரை நெருங்கி சேர சேர தேவன் நமக்கும் இந்த கிருபைகளை தருகிறார். நாம் தேவனைப் போல தன்மை உள்ளவர்களாக மாறவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வின் பிரதான நோக்கமே அதுதான். தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் தன்மையின்படியும் மாற்றுவாராக.
God bless you. Have a good day.